Hi cuties, welcome to Kids Tamil English channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது உயிர் எழுத்துக்கள். உயிர் எழுத்துக்கள் மொத்தம் 12. அ ஆ இ ஈ உ ஊ எ ஏ ஐ ஒ ஓ ஔ. ஆயுத எழுத்து 1 அக்கு. அ அம்மா. அ அம்மா. ஆ ஆடு. ஆ ஆடு. இ இலை. இ இலை. ஈ ஈசல். ஈ ஈசல். உ உரல். உ உரல். ஊ ஊஞ்சல். ஊ ஊஞ்சல். எ எறும்பு. எ எறும்பு. ஏ ஏணி. ஏ ஏணி. ஐ ஐந்து. ஐ ஐந்து. ஒ ஒட்டகம். ஒ ஒட்டகம். ஓ ஓநாய். ஓ ஓநாய். ஔ ஔடதம். ஔ ஔடதம்.
அக் எஃகு வால். அக் எஃகு வால். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.